Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா சோழமாதேவியில் நிற்கிறோம். சோழமாதேவியில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி தெற்கு பார்த்த மாதிரி ஒரு பிளாட்டு விலைக்கு வருது. இப்போ சோழமாதேவி தான் ரொம்ப பூம் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இது பக்கத்துலேயே IT park இருக்கு. IT park இங்கேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐநூறு மீட்டர் தான் வரும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கு. குடியிருப்புகள் மத்தியில் தான் இந்த லேஅவுட். பஞ்சாயத்து அப்ரூவல் தான். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் விலைக்கு வருது. பக்கத்தில் கம்பெனி இருக்கு. இந்த ஏரியாவில் ஸ்கூல்ஸ் இருக்கு. இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் சந்தை போடுவாங்க. எனக்கு இப்போ ரோடெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ரோடு போட்டு இது வந்து எண்பது அடி ரோடு. இப்போ நான் நிற்கிறது வந்து எண்பது அடி ரோடு. இது ரோடெல்லாம் போட்டாங்கனாக்கா செம்மையாயிரும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இது பக்கத்தில் நிறைய லேஅவுட்டு போட்டு லான்ச்சிங்கில் இருக்குது. அதை லான்ச் பண்ணிட்டாங்கன்னா ரேட் ஏற்றிடுவாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் இந்த லேஅவுட் வருது. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ரோடு போட்டு முடிச்சிருவாங்க. ரோடு போட்டாக்கா இன்னும் ரேட் அதிகமாயிரும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும்.
ரோடு போட்டுட்டு இருக்காங்க.
நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்கள் எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கண்டக்ட் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் நம்ம வீடுக்குள்ள போயிடலாம். இப்போ பாருங்க, ரோடு போட்டுட்டு இருக்காங்க. கல்லெல்லாம் கூட்டிட்டாங்க. தார் ஊற்றிட்டாங்கன்னா ரேட்டு அதிகமாயிரும். இது எண்பது அடி ரோடு. இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதை கிளியர் பண்ணிடுவாங்க. இது எண்பது, இது இருபத்தி மூணு அடி ரோடு. இதுதான் ரோடு, இருபத்தி மூணு அடி, அதாவது பிளாட் ரோடு. இது பிளாட்டில் பிளாட்டுக்குன்னு உண்டான பாதை. இது ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து பஸ் ரூட். ஆக்சுவலாக திருவரம்பூர்லேருந்து சோழமாதேவிக்கு பஸ் இருக்கு. பஸ் ரூட் இது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடத்துக்கு பக்கத்தில் கம்பெனி. இது ஒரு கம்பெனி, இது ஒரு கம்பெனி. கம்பெனிக்கு பேக் சைடில் அவங்க ஸ்டாஃப் தங்குறதுக்கான ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. இந்த லேஅவுட் பேர் சோழமாதேவி எக்ஸ்டென்ஷனு. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சடி நாற்பதுக்கு அறுபது ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. இதில் மொத்தம் முப்பத்தி ஆறு பிளாட்டு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது வந்து ரீசேலில் தான் இருக்குது. தனிப்பட்டா வாங்கியிருக்காங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அஞ்சாவது பிளாட்டாக தான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சாவது பிளாட்டாக இது அமைஞ்சிருக்கு. வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இதோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஒரு சரடி வந்து வெறும் எழுநூறுவா தான் சொல்கிறாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஃபங்க்ஷனாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெடி கேஷாக இருந்தால் ஒரு பத்து இருபது குறைச்சி கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு எந்த செலவுமே இல்லை. ஆல்ரெடி பென்ஷன் போட்டு தயார் நிலையில் இருக்குது. தனிப்பட்ட வாங்கி வச்சுருக்காங்க. உடனே வீடு கட்டி குடி வரலாம். பக்கத்தில் இங்கே வீடு கட்டிட்டு இருக்காங்க. இது பக்கத்தில் கம்பெனி இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வசதி. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, மருத்துவம் இருக்குது, IT park இருக்குது. உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். பக்கத்தில் இபி கனெக்ஷன்லாம் இருக்குது. இங்கெல்லாம் கனெக்ஷன் இருக்குது. அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for this property.